ஃப்ரெண்ட்ஸ், ஃபிளாக்ஸ் சீட்ஸ் அதாவது ஆளி விதைகள், இத நம்ம தமிழ் இத நிறைய பேர் எத்தனையோ விதத்துல சாப்பிடுறாங்க. முக்கியமா இந்த ஆளி விதைகள் கேன்சர் செல்களை அழிக்குது, ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுது, வயிறு சம்பந்தமான பிரச்சனை முக்கியமா டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. அதே மாதிரி இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்குது. முக்கியமா நம்ம உடல்ல இருக்கிற பேட் கொலஸ்ட்ராலை சுலபமா குறைக்குது. ஆளி விதைகளை எடுத்துக்கிட்டு கொஞ்சமா ஃப்ரை பண்ணணும். கூல் ஆனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜார்ல போட்டு நைஸ் பவுடரா பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வெது வெதுப்பான தண்ணிய குடிச்சாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கையில இதய சம்பந்தமான பிரச்சனையே வராது. ஆல்ரெடி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த ரெமடியை ட்ரை பண்ணலாம். இதனால உங்களோட ஹார்ட் ப்ராப்ளம் முழுவதுமா சரியாகுது. நீங்க ஆளி விதைகளை நாள் தவறாம தினமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கிற கெட்ட கொழுப்புகள் கரைஞ்சு போகுது. இது நம்ம லிவரை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இதுல இருக்கிற விட்டமின் பி, பொட்டாசியம் நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதனாலதான் நீங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஆளி விதைய தவறாம எடுத்துக்கோங்க. எதுக்குன்னா இது நம்ம உடல்ல இருக்கிற மெட்டபாலிக் ரேட்டை அதிகப்படுத்துது. நீங்க இத ராத்திரி நேரத்துல எடுத்துக்கிறதால உங்க உடல் எடை சுலபமா குறைஞ்சு போகுது. இந்த மாதிரி நீங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஆளி விதை பொடியை எடுத்துக்கிட்டாலே போதும், ஒரு வாரத்திலேயே நல்ல மாற்றம் தெரியறத நீங்களே கவனிப்பீங்க.